இந்த பதிவு எதுக்காக அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு.க.
நாங்க ரெண்டு பேரும் கீழே ஒளிஞ்சுக்கிட்டு
ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு தான்.
இந்த வண்டியை நாங்க ஓட்டிக்கிட்டு இருந்தோம்.
முடிஞ்ச அளவு அவருக்கு வந்து இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள், இல்லைனா அவருக்கு வந்து சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள்.
பூரியில ஏதோ பேய் இருக்குன்னு சொன்னாங்க, அதான் உனக்கு அதை உணர்த்தணும்.
என்ன அப்படின்னா, நாங்களாம் ரொம்ப கிராமத்தில் இருக்கோம்.
நீங்க பைத்தியமா? என் உயிரை வாங்கிட்டீங்க.
கிராமம் அப்படிங்கிறத விட ரொம்ப குக்கிராமம்னு சொல்லலாம்.
இல்ல, உன் உயிரை காப்பாத்தணும்.
அடிப்படை வசதியான பஸ் வசதி, ஹாஸ்பிட்டல் வசதி, எந்த வசதியுமே, தண்ணி
பாட்டிய கண்காட்சிக்கு உன்னை கோயிலுக்கு சீக்கிரம் கொண்டு வந்துட்டோம்.
நான் இப்ப வரேன்.
வசதி கூட கிடையாது. காவேரி தண்ணினா என்னன்னு கூட தெரியாத ஒரு குக்கிராமத்தில் தான் இருக்கோம். எங்கள் பசங்களை வந்து ஒரு 5 கிலோமீட்ரு 10 கிலோமீட்ரு தள்ளி வந்து ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்க வைக்கிறோம்.
இங்க பாரு கடவுளே, பூரியில ஏதோ பூதம் இருக்குன்னு கேள்விப்பட்டேன். இது மட்டும் உண்மையா இருந்தா பூரிவாசிகளை நீங்க தான் காப்பாத்தணும்.
அப்படிங்கிறப்ப இந்த சீசன் கிளைமேட்டு, அப்புறம் குழந்தைங்கன்னா நல்லா விளையாடுவாங்கல்ல, கொஞ்சம் இன்ஃபெக்ஷன், சளி, காய்ச்சல், இருமல், வாமிட் ஏதாவது வந்துச்சுன்னா எங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறாங்க. எங்களோட வீட்டுக்கார் வந்து வேலைக்கு போயிட்டாங்க அப்படின்னா எங்களால் பஸ் ஏறி கூட்டிகிட்டு வரவும் முடியல, கூட்டிகிட்டு வராமல் இருக்கவும் முடியல.
கட்ரு, மட்ரு, ரெண்டு பேரும் ராத்திரி முழுக்க காவலுக்கு இருங்க.
அது மாதிரி இருக்க வேண்டிய சமயத்தில் என்ன பண்ணலான்னா, ஸ்கூல்லையே ஒரு
ஒருவேளை பூதத்தை பாத்தீங்கன்னா அதை புடிச்சிருங்க.
நான் இது வரைக்கும் எந்த பூதத்தையும் புடிச்சதே இல்லையே.
ஃபீவர்னால் காய்ச்சல் மாத்திரை ஏதாவது ஃபஸ்ட் எய்டு கொடுத்து அதுக்கப்புறம் பேரண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு நான்
அது பாக்குறதுக்கு பலமா இருக்குமா?
எனக்கு என்ன தெரியும் முட்டாள்களே, நான் என்ன பூதத்துக்கு வைத்தியரா?
நினைக்கிறேன். இதை பற்றி எத்தனை பேர் வந்து இந்த கருத்துக்கு வந்து அக்செப்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள்.
எனக்கு பூதத்துக்கு இல்ல, பசிய நினைச்சுதான் பயம்.
ஏன்னா நாங்கள் போகிறதுக்குள்ளே அவங்களுக்கு வந்து 102 இது மாதிரிலாம் டெம்பரேச்சர் இருக்கும்போது ரொம்ப நாங்கள் அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறப்ப அங்கே போய் மருந்து கொடுத்து வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் ஊசி போட வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது.
ராத்திரியில பசி எடுத்ததுன்னா இந்த கட்ருவோட சாப்பாடு எல்லாத்தையும் சாப்பிட்டுருவேன்.
அதனால் எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லையுமே மாத்திரையை வந்து தயவு செஞ்சு செக் பண்ணி ஒரு 6 மாதத்துக்கு எக்ஸ்பைரி ஆகாத மாத்திரையாக வச்சுக்கிட்டு குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு எய்டு, ஃபீவர், சளி இதுதான் அதிகமாக வர்றதே. அவங்களுக்கு வந்து ஒரு ஃபஸ்ட் எய்டாக ஒரு பேராசிட்டாமலோ இல்லை வந்து ஒரு கோல்ட் ஆப் மாத்திரையோ கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்கள சிக் ரூமில் தனியாக படுக்க வச்சுட்டோ இல்லை உட்கார வச்சுட்டோ அதுக்கப்புறம் பேரண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னோடய ஒப்பீனியன்.
அட, இன்னும் சூரியன் கூட உதிக்கல. இவ்ளோ சீக்கிரம் எதுக்கு எழுப்புன கட்ரு? நெல்லு கட்ரு, என்னை எங்க கூட்டிட்டு போற சொல்லு கட்ரு.
முதலமைச்சர் ஐயா, எவ்வளோ பேர் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்காங்க. ஏன் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் பக்கத்து பக்கத்தில் இருக்க கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு 2 ஸ்கூல் இருக்குது அப்படின்னா ஒரு ஸ்கூலில் அந்த ஃபெசிலிட்டி நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பேரண்ட்ஸ் ஆகிய எங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நான்
யார் நீ?
அட, நான் எப்படி இங்க வந்தேன்?
ஃபீல் பண்ணுறேன். அவ்வளோதான், நன்றி.